அதிக வலி தருதும் அதே காதல் தான்.
நியூ ஃபிலிம் நேயர்கள் அனைவருக்கும் வெங்கடேசன் மத்தியின் அன்பு வணக்கம்.
சார், திடீர்னு அஜித் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது என்ன இருக்கு, என்ன சொல்ல வராரு, ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வராரு?
நிறைய நாட்கள் வருஷங்களாக வந்து அஜித் மனசில் புழுங்கிட்டு இருந்த ஒரு விஷயம், நம்ம ரசிகர்களையும் மீடியா நண்பர்களையும் மக்களையும் சந்திக்கணும்னு நினச்சிட்டே இருந்ததான் ஒரு பீரியட். அவர் அதற்குரிய வாய்ப்புகள் வந்து அவருக்கு ஏற்படலைன்னு தான் நான் நினைக்கிறேன் நான் அதை. பட் நேற்று அந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே ஒன்று, நேற்று அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. உண்மையிலேயே அந்த அறிக்கையை படிக்கும்போது ரொம்ப அதாவது மனசை தொடுற அளவுக்கு இருக்கு அதனுடைய அறிக்கை. காரணம், நான் எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த திரையுலகத்திற்கு நான் வந்திருக்கேன், கஷ்டப்பட்டு வந்தவன், ரொம்ப படிப்படியாக முன்னேறி என்னுடைய சுய முயற்சியில் நான் வந்தவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதே மாதிரி எனக்கு என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த பத்திரிகையாளரும் சரி, ரசிகரும் சரி, மக்களும் சரி, அவர்களுக்கு நன்றி கடனாக இருப்பேன்றாரு. இன்றைக்கு கொடுத்த பத்மபூஷன் விருது அவர்களுக்கு நம்ம பிரதமருக்கும் நன்றி சொல்றாரு. ஸோ கூட இருக்கிற நண்பர்கள், ஸோ எல்லாருமே என்னை தூக்கி வளர்த்து விட்ட எல்லாருக்குமே என்னுடைய அன்பை மரியாதை செலுத்துறேன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. பட் அவர் சொல்றது வந்து 100க்கு 100 உண்மை. எந்த ஒருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அவருடைய சொந்த முயற்சியில் தான் வந்தாருன்னு வந்து எனக்கு தெரியும். ஏன்னா அவரோட நானும் பயணிச்சிருக்கேன் பத்திரிகையாளர் இருக்கும்போது. கிட்டத்தட்ட உல்லாசம் படம், சிட்டிசன் படம், வந்து இது மாதிரி நிறைய படங்கள் சொல்லிட்டு போகலாம். பட் அப்போல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 படம் வந்து ஹீரோ பண்ணதுக்கு பிறகு பார்த்தா ஸ்கூட்டரில் தான் வருவார் அவர். இந்த ஸ்கூட்டரில் பெட்ரோல் போட கூட காசு இல்லாமல் இருந்த சமயங்கள் நிறையா உண்டு. வந்து ஆயிரக்கணக்கில் தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். பட் ஹீரோவாக வந்து நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு உட்கார முடியாது, நம்ம தான் தேடி போகணும்னு சொன்ன காலங்கள். அவர் நிறைய கம்பெனிகள் அவமானப்படுத்தப்பட்டு அவர் வெளியே அமைச்ச விஷயங்களும் நிறையா இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு மன அழுத்தம் அவருக்கு ரொம்ப ஏற்பட்டிருந்தது. இதற்கிடையில் அவரை வந்து கட்சி ரீதியாகவும் சில அவமானங்கள் ஏற்பட்டு ஒரு டைரக்டர் வந்து கூப்பிட்டு போய் லாக் பண்ணி நிறைய டார்ச்சர் கொடுத்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதன் பிறகு தான் எல்லாத்தையுமே தவிர்க்கப்பட்டார் அவர். வேண்டாம், இனிமேல் யாரையும் சந்திக்க வேணாம் அப்படின்னு முடிவெடுத்து போகிறாரு. பட் இப்பொழுது அவர் வந்து அந்த அதாவது அந்த நம்ம சொன்ன கார் ரேஸ், Ajithkumar கார் ரேஸ்னு ஒன்று வந்து ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து பயிற்சியை கொடுத்து நிறைய பேர் பண்ண என்னுடைய ஆம்பிஷன் சொல்கிறாரு. பட் இந்த அறிக்கையின் மூலமாக அவர் மீண்டும் ரசிகர்களையும் மக்களையும் சந்திக்க வர்றாருன்னு தான் எனக்கு தோணுது. இப்போது Vijay அரசியலுக்கு போனதுக்கு பிறகு அவருக்கு ஆப்போசிட் பார்ட்டியாக யாருமே இல்லைங்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் அரசியலுக்குள்ள அஜித் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த அறிக்கையை படித்த பிறகு நிறைய பேர் என்ன சொல்றாருன்னா, Vijay தான் சீண்டி பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் பேசப்படுது. பட் என்னுடைய பார்வைக்கு அது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரசிகர்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும், மக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும், நாம எந்த ஸ்டெடியாக இருக்குங்கிற விஷயத்த சொல்லணும்.
அப்படிங்கிறதுக்கு அந்த கருத்தை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது சில பேர் இதை தவறுதலாக எடுத்துட்டாங்கன்னா அந்த அவர் சொன்ன கருத்துக்கள் தவறுதலாக தான் படும். அப்படி இல்லை, ஏன்னா ஒரு நடிகருக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் எல்லா கட்சியிலையும் சம்மந்தப்பட்டவர்களாக இருப்பாங்க. ஒருத்தர் அண்ணா டிஎம்கே இருப்பார், டிஎம்கே இருப்பார், ஒருத்தர் பாட்டாளி கட்சியாக இருப்பார். ஸோ அதில் விஜய்க்கு பிடிச்ச ரசிகர்கள் இருப்பாங்க. விஜய் கிட்ட இருக்கிற ரசிகர்கள் அஜித்து பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க நிறையா. குட் பேட் அக்லி படம் வரும்போதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் வந்து இது ரசிகர்களுக்கான ஒரு விளக்கம். என்னுடைய ரசிகர்களை என்னுடைய சுயநலத்துக்காக நான் வந்து உபயோகப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்காரு. அது நம்ம எடுத்துக்கிற விதங்கள் தான் இருக்குது நமக்கு அவர் சொன்ன விதத்தை. ஸோ நேற்றைய நண்பர்கள் இந்த தினத்தில் வந்து மீட் பண்ணது சிறுத்தை சிவா அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரன், அனிருத். இதற்கிடையில் அவருக்கு பிடிக்காத ஒரு டைரக்டர் முருகதாஸ், அவரையும் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த புகைப்படம் வெளில வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பட் எதை நோக்கியோ ஒரு பயணத்தை அஜித் ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையில் தெரியுது. பார்க்கலாம், அவருடைய அறிக்கை வந்து மனசை தொடுற அளவுக்கு இருக்குது.
இதுக்காக நான் வந்து உங்க ரசிகர்களுடைய இதை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னது வந்து விஜய சொல்ற மாதிரி தானே.
இல்லை, அதுதான் நம்ம எப்படினாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிற விதங்கள் தான் இருக்கு. அவருடைய பொசிஷன் என்னன்னா, நான் வந்து ரசிகர்களை வந்து மன்றத்தையே கலைச்சார். நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அப்பா அம்மாட்ட கொடுங்க, பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கொடுங்க, அவங்களுக்கு செய்யுங்க. எனக்கு செலவு பண்ணி மாலையை வாங்கி போட்டு பாலாபிஷேகத்தை பண்ணி அதை கொண்டாடி பண்ணாதீங்க. படம் பார்க்க வாங்க, படத்தை பாருங்க, ரசிங்க, முடிச்சுட்டா உங்க வீட்டை பாருங்கன்னு தான் சொல்றாங்க. இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களும் சொன்னது. அதே கருத்தை தான் அஜித்தும் சொல்றாரு. அதனால என்னன்னா, என்னுடைய ரசிகர்ல சுய லாபம்னா எப்படி எடுத்துக்கலாம்னா, எனக்கு கட் அவுட் வைங்க, நீங்க ஸ்கூல்ல போய் பசங்க நோட்டு புக்கு கொடுங்க, ரத்த தானம் கொடுங்க, செலவு பண்ணுங்க, பாலாபிஷேகம் பண்ணுங்கிற விஷயத்துக்குள்ள அவர் வரல.
சுய லாபத்துக்கு
அது நீங்களாம் பண்ணீங்கன்னா அவருடைய சுய லாபத்துக்காகன்ற வந்து அர்த்தமா நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
பட்
அதே மாதிரி இப்ப வந்து Vijay வந்து சுய லாபத்துக்காக தன்னோட ரசிகர்களை தன் வாக்காளராக ஆக்கியிருக்காருல்ல.
அது எப்படி சார் எடுத்துக்க முடியும்? நான் கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன். இப்போ எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய வந்து நட்சத்திரமா மக்கள் மத்தியில் ரிஜிஸ்டர் ஆனார். சமூக கருத்துக்கள் நிறைய சொன்னார். சிகரெட் பிடிக்கல, தண்ணி அடிக்கல, படங்கள்ல கருத்துக்கள் சொன்னார். அவரை விரும்புறது ஒரு பொண்ணை விரும்புவார், மற்ற பொண்ணு விரும்புனா அது ட்ரீம் சாங்ல போகும். இவ்வளவு விஷயங்கள் கருத்துக்களை சொன்னார். பேஸ்மெண்ட் போட்டே வந்தார். திடீர்னு கட்சியை ஆரம்பிக்கிறார். கட்சியை ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க.
அவர் கட்சியை ஸ்ட்ரெயிட்டா ஆரம்பிக்கல, ஒரு கட்சியில இருந்தார்.
காங்கிரஸ்ல இருந்து அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து டிஎம்கேல தான் பேஸ்மெண்ட் போட்டதே அவரு.
திமுக இருந்து பேஸ்மெண்ட் ஆகி அதுல பொறுப்பெல்லாம் இருந்து அதுல உள்ளவங்க தான் வந்திருக்காங்க.
எஸ் எஸ், ஆரம்பத்துல நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்தவர் அவர், சாதாரணமா வரல. அதன் மூலமா ஒரு விஷயம் பேசப்படும் போது எம்ஜிஆர் தூக்கி அடிக்கிறாங்க. ஸோ நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்றாரு. அப்பதான் புதிய கட்சி உருவாக்குறாங்க. அப்போ அவருடைய ரசிகர்கள் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அவர் எங்க போவாங்க? அந்த ரசிகர்கள் வந்து தொண்டரா மாறுறாங்க.
ஆமா, ரசிகர்
அது ஆட்டோமேட்டிக்கா வரும். ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அந்த ரசிகர் அனாதையா, ஏ நீ போப்பா, நீ வீட்டுக்கு போப்பா, எனக்கு புதுசா தொண்டல் வரும். எப்படி தொண்டர்கள் வருவாங்க புதுசா?
இல்ல, எம்ஜிஆர் ரசிகர்கள் ஆல்ரெடி திமுக இருந்த தொண்டர்கள் தான்.
எஸ்,
அதனால அந்த தொண்டர்கள் அப்படி வந்தாங்க. இது அப்படி இல்லை, ரசிகர்களா இருந்து தொண்டனா மாறுறாங்க.
வர்றாங்க. எஸ், Vijay க்கு ஆரம்பத்திலேருந்தே ரசிகர்கள் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கில் இருக்காங்க.
கோடிக்கணக்கான.
ஸோ கோடி கணக்கான ரசிகர்களை உறுப்பினர் சேர்க்கறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறதுல என்ன தவறு இருக்கு?
இல்ல, தவறு இல்லை. அதை தான் குத்தி காமிக்கிறாரான்னு
இல்லை இல்லை இல்லை, அது வந்து நம்ம எடுத்துக்கிற விதங்கள் தான். இப்போ என்னுடைய ரசிகர்களை நான் சுயலாபத்துக்காக நான் உபயோகப்படுத்த மாட்டேன்னு அஜித்துடைய ஸ்டேட்மெண்ட். நீங்க இன்னொரு பக்கம் என்ன பேசுறீங்க? இது இந்த Vijay அட்டாக் பண்றாரா, அப்ப Vijay ரசிகர்கள் சுயலாபத்துக்காக பயன்படுத்திக்கிறாரான்னு நீங்க கேட்குறீங்க. அப்படி எடுத்துக்க வேணாம்னு சொல்றேன் நான். அதுக்கு தான் விளக்கம் கொடுத்தேன். எம்ஜிஆர் ஒரு ரசிகர்கள், அது மிகப்பெரிய ஒரு ஆக்டரா இருந்து அரசியலுக்கு வந்து சிஎம் ஆகும்போது ரசிகர் தொண்டரா மாறுறாங்க. இப்போ அஜித் அரசியலுக்கு வந்தா அந்த ரசிகர்கள் தொண்டரா மாறதான் செய்வாங்க, அது தவிர்க்க முடியாது.
தவிர்க்க முடியாது.
அப்ப Vijay ஆரம்பிக்கும் போது அவருடைய ரசிகர் தொண்டர்களா மாறுறாங்க. ஸோ இவருடைய பாணி வேற, அவருடைய பாணி வேற. ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம கருத்துக்கள் சொல்லும் போது அதை எடுத்துக்கூடிய மனிதர்களை பொறுத்து தான் இந்த விஷயம் வந்து இது பார்க்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
2026 Vijay க்கு ஆப்போசிட்டா அஜித் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா? அரசியல்ல அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருந்தாலும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா?
இப்போ நடிகராக வந்து ரெண்டு பேருக்கும் போட்டி இருந்துச்சு. Vijay அரசியல் பண்ண போட்டி இல்லைன்றதுனால Vijay க்கு அரசியல் போட்டியில் அஜித் வருவான்னு கேட்குறீங்க நீங்கள். நல்ல கேள்விதான். பட் வந்தால் ரொம்ப சந்தோஷம் தான். அவருக்கும் வந்து கூட ரசிகர்கள் இருக்காங்க. பட் அஜித் அவர்களுக்கு அரசியல் வர்றதுக்கு இப்போ ஆசைகள் கிடையாது, முன்ன இருந்தது. பட் முன்ன இருந்தால் கூட ஜெயலலிதா அவர்களுடைய தன் மகனாக தான் நினைச்சாங்க அஜித்தை. அன்றைக்கே அஜித் நினைத்திருந்தால் ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட்டு பேசும்போது சரின்னு சொல்லியிருந்தான்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பு அஜித்துக்கு போயிருக்கும். இதை வந்து நம்ப முடியுமா? இது நடந்த விஷயம், உண்மையான விஷயம். அன்றைய பத்திரிகைகள் எல்லாருக்குமே இது தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஸோ ஃபோக்கஸான விஷயம் இது. அஜித் அன்னைக்கே வேணான்னு சொன்னார். இல்லைம்மா, நான் சினிமாவில் நடிக்கிறேன், என்னுடைய பாணி வேறம்மா அப்படின்னு அன்பா ஜெயலலிதா அவர்கள்ட்ட சொல்லிட்டு வெளில வந்தார். ஜெயலலிதா கூப்பிட்டு அவர் போகலை. பட் இன்னைக்கு போவாரான்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். பட்டு அரசியல் வேணாம்னு அவர் இருக்காரு. ஆனால் நாளைய தினம் எது வேணாலும் மாறலாம், சொல்ல முடியாது. சினிமாவில் எது இன்றைய விரோதியும் இல்லை, நண்பனும் இல்லைங்கிற கதை தான். அரசியல் இது வேணாலும் நடக்கலாம். ஒருவேளை Vijay போயிட்டாரு, நம்மளும் அரசியலுக்கு வரலாமா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசனை பண்ணி இருக்கிறவர்களை வந்து தான் பாருங்களேன்னு சொன்னால் வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேபி அதுக்கான வாய்ப்புகள் இருக்குமான்றது எனக்கு தெரியல. பட் நீங்கள் சொன்னது மாதிரி 2026 எலெக்ஷனில் Vijay எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. பட் அவருடைய முயற்சி தான், முயற்சி பண்ணுறாரு. சினிமாவில் முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்குங்கிற மாதிரி இதில் முயற்சி பண்ணுறாரு. ஒருவேளை அந்த முயற்சி வெற்றி கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். தனியாக நின்று போராடிட்டு இருக்கார், யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல். அவருடைய இந்த பேக்ரவுண்டு எந்த அரசியல் பிரபலமும் கிடையாது, அனுபவத்திலும் கிடையாது. நமக்கு என்ன தோணுதோ, மக்களுக்கு என்ன செய்யணும், நாட்டுக்கு என்ன செய்யணுங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தோட போறாரு. பட் அவருடைய முயற்சிக்கு வெற்றி கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தான் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026 மேக்கு அப்புறம் என்ன நடக்கும் என்பதை.
நன்றி சார்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.